உலகெங்கும் உள்ள சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. சிம்மம் அப்படின்னாவே தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தன்னோட உடைமையாக கொண்டவங்க. எந்த ஒரு இடத்துலையும் தன்னோட தன்னம்பிக்கையை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, தைரியமாக இருக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே வாழ்க்கையில் மிஸ் பண்ணாத பயிற்சிங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பதிவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான பயிற்சி அது என்னங்க? முக்கியமான பயிற்சி சுக்கிர பகவானினுடைய கிரக பயிற்சி, சொந்த வீட்டில் ஆட்சி பலம். இப்போது நம்ம வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கும் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வர்றாருங்க. கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருந்து ரெண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகி இனி வரக்கூடிய நாட்கள் வரைக்குமே இந்த அவரோட ராஜ வேட்டை ஆரம்பமாயிருச்சுங்க. அதாவது ராஜ வேட்டை நிறைய பேருக்கு பாருங்கள், ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் இப்போ ஜாதக நோட்டை எடுத்துட்டு வேகமாக போய் பார்ப்பாங்க, நம்மோட லைஃப் எப்படி இருக்கும். ஒருவரோட ஒருத்தரோட வாழ்க்கையை மாற்றுறதே சுக்கிர பகவான் தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு மனுஷனுக்கு ஏதாவது ஒரு மனுஷனால் ஆசை இல்லாத மனுஷன் யாராவது இருக்க முடியுமா? நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆசைக்குமே ஒரு விஷயம் ஆசைப்படுறோம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. ரெடிமேடு கடை, பேக்கரி உணவு சம்மந்தப்பட்ட விஷயம் மாதிரி எல்லாமே சுக்கிர பகவான் தான். கம்ப்யூட்டர், கலை, ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான் தான். இந்த துறை எல்லாருமே பட்டையை கலப்ப போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் நல்ல விஷயம் நடக்க போகுது. சுக்கிர பகவான் வர்றாரு அப்படின்னாவே அப்படிப்பட்ட சுக்கிர பகவானினுடைய ராஜயோக பயிற்சியை பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நமக்கு நிறைய சப்போர்ட் கிடச்சிட்ருக்குங்க. எல்லாருக்குமே என் பெருமான் முருகன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலனை நம்ம கொடுத்துருக்கோங்க. அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் வந்து நம்மளை நம்ம வந்து எடுத்து சொல்கிறோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போகிறாரு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாகவே சிம்ம ராசி சிம்ம ராசி அப்படின்னாவே காலபுருஷனுடைய காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்படிங்க அஞ்சாவது ராசி பஞ்சமஸ்தான ராசி சிம்மந்தாங்க. பஞ்சமஸ்தான ராசி எதுலையுமே பாருங்க ஒரு தலைமை பொறுப்புள்ள குணம் உங்ககிட்ட நிறையவே இருக்குங்க. ஒரு தன்னம்பிக்கை, எந்த ஒரு விஷயத்துலையும் தைரியமாக இருப்பீங்க, தன்னம்பிக்கையை விட மாட்டீங்க.
எப்படிங்க தன்னம்பிக்கையான குணமும் ஒரு தைரியமான குணமும் ஒரு நீதியான குணமும் ஒரு நேர்மையான குணமும் நேர்வழியில் போகக்கூடிய குணமும் அதே மாதிரி ஒரு பிடிவாத குணமும் இது எல்லாமே கொண்ட ஒரே ராசி எதுனா இந்த சிம்ம ராசி தாங்க. எல்லாமே சிங்கமான பாரசிங்கம் அப்படிம்பாங்க இல்லையா? தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம் பாருங்க, நல்ல ஒழுக்கமான குணம், திறமையான குணம் இது கொண்ட ஒரே ராசி சிம்ம ராசி தாங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய அடிக்க போகுது சுக்கிரன். சுக்கிரன் எப்படி உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போறாருங்க? ராஜயோகத்தில் சுக்கிரன் இருக்காரு. என்னங்க எடுத்து அடிக்க போகுது சுக்கிரன்? எங்கே கண்ட சனி அஷ்டம சனி என்னை ஆட்டி படைச்சிருச்சு, இப்போ போய் சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. யார் ஜாதக லக்னத்தில் சுக்கிரன் நல்லா இருக்காரோ நீங்கள் எல்லாமே பெரிய ஆளாக போகிறீங்க. என்னங்க பெரிய ஆளுங்கிறீங்க? பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்கப்பா. பத்தாம் இடத்துல கேந்திர யோகத்தில் போய் உக்காந்துருக்காரு. அப்போ நல்லது தானே செய்வார் அவர். அதே மாதிரி ஜாதகத்தில் லக்ன அடிப்படையில் யாருக்கு சுக்கிரன் நல்லா இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே இப்போ எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. வாழ்க்கையில் ஒரு வெற்றியை நோக்கி போகக்கூடிய யோகம் வந்துருச்சு. இந்த கலியுகத்தில் பிறந்தால் கர்மா இல்லாத மனுஷனே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும் அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஜெயிச்சிருங்க. நீங்கள் பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாற்ற மாட்டீங்க, யாருக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டீங்க. நேர்மை தான் உங்களை வந்து எப்போவுமே காப்பாற்றுங்க. அப்போது என்ன, நம்ம கர்மாவை நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு பண்களா, ஆண்கள், மனைவி, இது எல்லாமே சுக்கிரன் தாங்க. எதெல்லாம் இந்த அழகு பொருள் இருக்கோ அது எல்லாமே சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குங்க. அவ்வளோதான். இந்த சிற்பி, ஓவியம், கலை எல்லாமே சுக்கிர பகவான் தான். உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதிங்க? உங்களுக்கு மூணு. உங்களுடைய வெற்றியை காட்டுறது அவர் தாங்க காட்டுவார். எப்படி உங்களுடைய வெயர்ச்சி, உங்களுடைய முயற்சி வெற்றியை காட்டுறது சுக்கிர பகவான். அடுத்து பாருங்க, உங்களுக்கு பத்தாம் வீடு பட்டம், பதவி, புகழ், அந்த கௌரவத்தை காட்டக்கூடிய காட்டக்கூடியவர் தாங்க சுக்கிர பகவான். ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு மட்டும் பாருங்கள். சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் போதுங்க, எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. எப்படி ஸ்ட்ராங்காக இருந்தாவே போதும், ஜெயிச்சிருவீங்க.
அதுக்கான நேரம் உங்கள் பக்கம் வாழ்க்கையில் வரப்போகுதுங்க. பதற்றப்பட வேண்டாம், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி பாருங்கள், லைஃப்பில் எல்லாத்தையுமே மாற்றிருங்க. உங்களை என்னங்க மாற்ற போகுது? அஷ்டம சனி ஆட்டி படைக்குது. எல்லாமே சனி பகவானை கண்டுதான் பயந்து போய் சிம்ம ராசி அப்படியே நடுங்கி போயிருக்கீங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து அப்படியே, இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன், யார் ஜாதகத்தில் தசாபுத்தி சனி பகவான் வந்து மறைஞ்சு போய் இருந்தாரோ, நான் வழக்கு இல்லாமல் இல்லைங்க, கேட்டு பாருங்க, எப்படியாவது ஏதாவது ஒரு வழக்கு கண்டிப்பாக இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு உடம்புக்காக மருத்துவ செலவு பண்ணாமல் நான் இல்லை. ரீசண்டாக கேளுங்க, ஆமான்னு தாங்க சொல்லுவாங்க. கடன் இல்லாமல் நான் இல்லை. எப்படி கடன் இல்லாமல் இல்லை? உடம்பு ஆரோக்கியம் இல்லாமல் இல்லை, எதிரி வந்துச்சு, பகை வந்துச்சு, கடன் த வந்துச்சு, தாய்மாமர்கிட்ட விரிசல் வந்துச்சு, மனைவி கிட்ட அந்யோன்யம் இல்லை, கணவனுக்கு உடம்பு பிரச்சனை வந்துச்சு. எத்தனை பேர் கேளுங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில் தடை வந்துச்சு, படிப்பு கல்வியில் எதிர்பாராத அளவுக்கு சரியான இடத்துல நல்லா படிக்க முடியல, நல்லா படித்த குழந்தை ஏன் இப்போ படிக்க மாட்டேங்குது, என்ன காரணம்? குடும்பத்தில் ஒரு மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அப்பாவுடைய சொத்துலேயோ இல்லை அம்மாவுடைய சொத்துலேயோ எனக்கு ஒரு வழக்கு போயிட்டுருக்கு, அந்த வழக்கில் நான் ஜெயிப்பனா இல்லை தோத்துருவனா, என்னோடய மைண்டு என்கிட்டயே இல்லை, சிந்தனை இல்லை, குடும்பத்தில் எல்லாமே செலவாகவே வந்துட்டுருக்கு, படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாமே அப்படியே டவுன் ஆகுது. என்னதான் காரணம்னே தெரியல, என்னதான் என் வாழ்க்கையில் நடக்குதுன்னே தெரியல, இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும்னு பார்க்குறேன், ஏன்னா லைஃப்பில் இருந்து இன்னுமே மாறவே இல்லை. இந்த சிந்தனைக்கு போனதே சிம்மம் தாங்க. ஏன்னா நமக்கு அதிகம் ஜாதகம் கொடுத்தது சிம்மம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா இப்போ டைமிங் வந்து பக்காவாக இருக்குங்க. கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி போனீங்க அப்படின்னா ஜெயிச்சிடலாம். நான் சொல்லலை, யாருமே கர்மா இல்லாமல் இந்த கலியுகத்தில் பிறக்கவே முடியாதுங்க. அந்த கர்மாவை எப்படி எதிர்த்து நீங்கள் எப்படி ஜெயிக்கணும் இதை மட்டும் யோசித்து இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம் நிச்சயம். கண்டிப்பாக மாறாதுங்க, கண்டிப்பாக மாறாது. லைஃப்பில் எல் எல்லாமே மாறாதுங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருக்குல்ல, அதை நீங்கள் வெளியில் கொண்டுட்டு வாங்க. வெளியில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா மட்டும் போதுங்க, எது வந்தாலும் தும்சம் பண்ணிடுவீங்க அடிச்சு. ஏன்னா சிம்மத்துக்கு முதல் பலனே என்ன சொல்லணும் தெரியுமா? வேலை கிடைக்காம போகுது. என்ன காரணம் சொல்லுங்க? ஆறாம் வீட்டை எட்டாம் இடத்துல போய் இருந்தார். அவர் போகிறது உத்திரட்டாதி நட்சத்திரம், சுயசாரம் வாங்கி போகிறாரு. ஆனால் இதுக்கு முன்னாடி குருபோக நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரத்தை நீசமான கால்களில் போனார். ஆனால் இப்போ இல்லை. ராகு வந்து போகஸ்தானத்தில் போகிறாரு. யாருக்கு ராகு வந்து நல்ல யோகத்தில் இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே பாருங்கள் வேலை உத்தியோகத்தில் பயங்கரமான ஒரு பெரிய லெவலுக்கு போக போகிறீங்க. அவ்வளவுதான், இவ்வளவு தாங்க பலன், வேற இல்லை. சிம்பிளாக முடிச்சிடலாம். இது எல்லாமே வந்து சுக்கிர பகவான் பாருங்கள் போகக்கூடிய நட்சத்திரம் சுயசாரம் வாங்கி போகிறாரு. பத்தில் சுக்கிரன் இருந்தால் பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே வந்து சேருங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் போகிறதுக்குள்ளே பாருங்கள் உங்களுக்கு பயங்கரமான ஒரு லெவலில் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருக்க போகிறாருங்க. நல்ல தரமான வாழ்க்கை அமைய போகுது. நிறைய பேர் பூமி, இடம் இந்த மாதிரி எல்லாம் வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. நீங்கள் எந்த விஷயத்தை தொட்டாலும் அதில் கண்டிப்பாக வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் மட்டும்தான் நிறைய இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் செய்யறதுக்கு முன்னாடி யார்கிட்டையும் கலந்துக்காதீங்க. வாழ்க்கையில் எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய சக்தி படைச்சவங்க. சிந்தனையில் புதுமை, எல்லா விஷயத்திலையும் நல்ல எண்ணம் கொண்டவங்க. நினச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் இயற்கையிலேயே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வெற்றி அப்படிங்கிற ஒன்றை மட்டும் நோக்கமாக கொண்டு வாழக்கூடியவங்க யாருங்க? நம்ம சிம்ம ராசிக்காரங்க தான். இது எல்லாத்துக்கும் காரணமாக எதை தெரியுமா அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க? உண்மையும் உழைப்பையும் மட்டுமே தூக்கிக்கிட்டு சுற்றுவாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வத்தின் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்க. அதனால உலகத்திலேயே கண் கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை அதிபதியை கொண்டிருக்காங்க. ஸோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே இவங்களால பாதிப்புங்கிறது கிடையாதுங்க. இவங்களால வளர்ச்சி பெற்றவர்கள் தான் அதிகம். இப்படிப்பட்ட குணநலன்களை கொண்ட நம்முடைய சிம்ம ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது? உங்கள் கூடவே இருந்து உங்களை ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிற நாலு பேர் இத்தனை நாளும் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கீங்க. குறிப்பாக இனிமேல் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஜெயம் பெறுங்க. அதாவது உங்களுடைய அதிபதியால் தாங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. அதாவது உங்களுடைய சூரியன் பகவானால் தான் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். பணமழையில் நீங்கள் நீச்சல் அடிக்கக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போகிறீங்க. அதாவது இது வந்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறப்பிற்கு காரணமே உங்களுடைய அதிபதியோட இடப்பெயர்வு. ஸோ அந்த வகையில் இனி வரக்கூடிய நாட்கள்ங்கிறது புதன் பகவான சொந்த வீடான மிதுனத்திற்கு சூரியன் வர்றது. இதோட புதன் பகவான் வீடான மிதுன ராசியில் ஆல்ரெடி குரு பகவான் இருக்கார். ஸோ குரு பகவானும் சூரிய பகவானும் சேரக்கூடிய இந்த நேரத்தில் சில விஷயங்களில் நன்மைகளும் சில விஷயங்களில் பிரச்சனைகளும் வருங்க. அது வந்து நம்ம சிம்ம ராசிக்கு எப்படி சாதகமாக இருக்கா இல்லை பாதகமாக இருக்கா, சாதகம் இல்லாத விஷயத்தை எப்படி இவங்க சமாளிக்கணும், இதோட எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள், நரசிம்மர், தாயார் வழிபாடு செய்கிறது அற்புதத்தை ஏற்படுத்துங்க. இதோட கிருஷ்ணர் வழிபாடும் சுபமானி வழிபாடும் நல்லதுங்க. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் வந்து அன்னதானம் செய்கிறது ரொம்பவே சிறப்புங்க. சிவன் கோயில்களில் அன்னதானத்திற்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை பொருள் உதவியாவோ இல்லை பணம் உதவியாவோ ஏதாவது ஒரு அன்னதானத்திற்கு உதவி பண்ணுங்க. இதனால் சிம்ம ராசிகளோட வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகும். குறிப்பாக கெட்ட விஷயங்கள் விலகும். பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, சூழ்ச்சிகள் ஏதாவது இருக்குது, எதுவுமே வந்துட்டு சரியாக நடக்க மாட்டேங்குது, சுப நிகழ்ச்சி எல்லாமே தடைப்படுது அப்படின்னு வருத்தப்படக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க கட்டாயம் அன்னதானத்துக்கு உதவி பண்ணுங்க. அதுவும் ஏன் சிவபெருமானோட ஆலயத்துக்கு தெய்வங்களுக்கு எல்லா தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் சிவபெருமான். ஸோ அதனால அவரோட ஆலயத்துக்கு அன்னதானத்துக்கு உதவி செய்யும்போது உங்களுக்கு கோடி புண்ணியம் வந்து சேரும். எப்பேற்பட்ட பாவக்கணக்கு உங்கள் தலையில் இருந்தாலும் சரிங்க, அது கழிஞ்சு போகும். இதோட வந்து நான் முதல்ல செய்ய வேண்டிய தெய்வத்தை சொல்லிடுறேங்க. சனிக்கிழமைகள் தோறும் உங்கள் இஷ்ட தெளி தெய்வத்தை வழிபாடு செய்கிறது அற்புதத்தை கொடுக்கும், சரிங்களா? அது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம், மயக்கம், கழுத்து வலி இது தொடர்பான பிரச்சனைகள் இல்லை, ரொம்ப கவனமாக இருங்க. இதனால தான் உங்களுக்கு ஆரோக்கிய குறைவு வரும். அதே மாதிரி உத்தியோக பணிகளில் இருக்கவங்க, குறிப்பாக அரசாங்க துறையில் இருக்கவங்க, அரசியல் துறையில் இருக்கவங்க நல்ல விஷயங்கள் கைகூடக்கூடிய காலகட்டம். உயர்வை அதிகமாக பார்ப்பீங்க. அடுத்தடுத்த பயணங்கள், குடும்பத்தாரோட தொலைதூர பயணங்கள், காதல் அமைப்பில் இருக்கவங்க தொலைதூர பயணங்களோ போயிட்டு வருவீங்க. அது உங்களுக்கு இனிமையை ஏற்படுத்தும். நீங்கள் சொல்கிறத உங்கள் துணை கேட்கக்கூடிய சூழல் உண்டாகுது. பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்க போகுதுங்க. இதோட பிள்ளைகளுக்கும் சரி, பெற்றோர்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் இடையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அமைப்பு உண்டாகுது. சிக்கல்கள் எல்லாமே ஒட்டு மொத்தமாக சிம்ம ராசிக்கு தீரப்போகுதுங்க. மனசில் இதுவரைக்கும் இருந்த பாரங்கள் குறைய போகுது. மனசு ரொம்ப பாரமாக இருக்குப்பா, யார் போய் யார்கிட்ட போய் சொல்கிறது, இப்படி என் கஷ்டமெல்லாம் என்னைக்கு தான் தீரும்னுலாம் ஒரே மாதிரியாகவே இருக்கு இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா சிம்மத்துக்கு அது காணாமல் போயிருங்க. பிள்ளையுடைய படிப்பு, உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே படிப்படியாக தீரப்போகுது. நல்ல காலகட்டங்க. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக எது சம்மந்தப்பட்ட முயற்சிகளை நீங்கள் செஞ்சாலும் சரி, பெரிய அளவில் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொட்டதெல்லாம் ஆதாயத்தை கொடுக்குங்க. குறிப்பாக சிம்ம ராசியில் உத்தியோக பணிகளில் இருக்கீங்க அப்படின்னா சிக்கல்கள், பாதிப்புகள் எல்லாமே தீரப்போகுது.
மனசில் இருந்த எப்பேற்பட்ட சங்கடங்களும் மறைய போகுது. வேற மொழி பேசுகிறவங்களால கூட அதிக அளவு ஆதாயத்தை பெற போகிறீங்க. உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடந்த பயணம் இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக போகக்கூடிய அமைப்பு வந்து இருக்குதுங்க. மிகப்பெரிய நிம்மதி, பதினஞ்சு வருஷ கனவுகள் எல்லாமே இப்போ நிறைவேறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இதோட லாபம், முன்னேற்றம், பயணங்கள் போகிறதுனா கூட அது கூட ஆத்ம ரீதியான அமைப்போ, தெய்வ மார்க்க பயணங்களோ, நட்பு ரீதியான பயணங்களோ உங்களை வந்து மேன்மை அடைய வைக்குங்க. அனுகூலமான காலகட்டங்க. சிறப்போ சிறப்பு. அரசு துறையில் இருக்கவங்க எல்லாருமே திடீர் முடிவெடுக்கிறது அனுகூலத்தை ஏற்படுத்தும். கூட்டு தொழில் மற்றும் மற்ற தொழிலில் இருக்கவங்க ஆண்களோ பெண்களோ லாபம் அனுகூலத்தை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. இதோட ஒட்டு மொத்தமாக சிம்மத்துக்கு நன்மையை தரக்கூடிய நாட்கள்னே சொல்லலாங்க. நீண்ட நாட்களாக நீங்கள் செய்ய முடியாத காரியங்கள் கூட இப்போ நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. அதுக்கான வாய்ப்பு அமையும். இதோட பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்த சுபகாரிய தடைகள் விலகுது. சொத்து சுகம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நேரமும் காலமும் கை கூடி வந்திருக்குங்க. வராத கடன்கள் எல்லாமே வசூலாகும். மன நிம்மதி அடைய போகிறீங்க. சொந்த பந்தங்களோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இருந்து வெளியில் வர போகிறீங்க. வேலையிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி அதிக கவனம் செலுத்தப்படும். தினமும் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இன்னும் மேன்மையை கொடுக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது, கொஞ்சம் பொது பலன்களை பார்த்துருக்கோம். இப்போ சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போங்க. சிம்ம ராசி மகம், பூரம், ஒன்றாம் பாதம் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய மக நட்சத்திரம் வாழ்க்கையில் எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சரி எல்லாத்தையும் சமாளிக்கிறதுல இவங்க சாமர்த்தியசாலிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய நாட்கள் தான். ஜென்ம ராசிக்குள்ளே கேதுவும் செவ்வாயும் சஞ்சரிக்கிறது உங்கள் மனசில் குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏதோ ஒன்றை இழந்த மாதிரி மனம் தவிக்குங்க. மற்றபடி வியாபாரம் தொழிலில் எதிர்பார்ப்பு கொஞ்சம் இழுபறியானாலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வேலையில் இல்லாத நெருக்கடிகள் எல்லாமே விலக போகுதுங்க. குருவோட சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் இருக்க போகுதுங்க. புதுசாக இடம் வாங்கக்கூடிய யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி ராகுவிற்கு குரு பார்வை ஏற்படுறதுனால கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். இதோட திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் வருங்க. கூட்டு தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. நல்ல செல்வாக்கு உயருங்க. பிறருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. கண்டிப்பாக நடக்க போகுது. அதே மாதிரி பூரம் நட்சத்திரத்தில் இருக்காங்க இவங்களும். இதோடு உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அந்த மாதிரி நாட்களில் மட்டும் நீங்கள் பயணங்கள் போகிறத வந்து தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. மற்றபடி எந்த ஒரு விஷயத்துலேயும் உங்களுக்கு எந்த ஒரு தடங்களும் கிடையாது. சுபகாரியங்களை வந்து தொடங்குவீங்க. பரிகாரம் மற்றும் வழிபாடு வந்து கணபதியை அனுதினமும் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வளம் உண்டாகுங்க. பூர நட்சத்திரத்தை நினச்சதை சாதிக்கணும் அப்படின்னு ஆற்றல் கொண்ட உங்களுக்கு நன்மையை மட்டுமே தரக்கூடிய லாபம். லாபஸ்தானத்தில் ராசிநாதனும் ஞானக்காரகன் குருவும் சஞ்சாரம் பண்ணுறது எடுத்த வேலைகள் எல்லாத்துலேயுமே வெற்றியை ஏற்படுத்துகிறாங்க. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகுது. அரசு வேலை சாதகமாக முடியுங்க. புதில் புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா வெற்றியாக மாறும். சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால செலவுகள் கட்டுக்குள்ளே வருங்க. ஜென்ம சனிக்குள்ள ஞான மோட்சக்காரகன் கேதுவும் தைரிய வீரியக்காரகன் செவ்வாயும் சஞ்சாரம் செய்கிறது உங்களுக்கு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தும். தேவையற்ற விஷயங்களை செய்யாதீங்க. அதே மாதிரி தேவையற்ற பொருட்களை வீட்டுக்கு வாங்கி வைக்காதீங்க. அதீத வாய்ப்பு இருக்குது, பார்த்து உஷாராக இருங்க. இந்த நேரத்தில் குரு பகவானினுடைய பார்வைங்கிறது உங்கள் ராசிக்கு மூணு அஞ்சு ஏழாம் இடத்துல இருக்குங்க. இதனால் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. தைரியம் அதிகமாகும். என்ன வந்தால் என்ன, எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து உங்களுக்கு உண்டாகுது.